ஒரு மனிதனிடம் இருக்க வேண்டிய மிக முக்கியமான அம்சம் உயர்ந்த குணங்கள், நற்குணங்கள் தான் ஒவ்வொரு மனிதனிடமும் இருக்க வேண்டியது. எல்லாவற்றையும் அழகுபடுத்தக்கூடியது குணமே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க. ஒரு மனிதனுடைய பதவிக்கு அழகு நற்குணமே, ஒரு மனிதனுடைய செல்வத்திற்கு அழகு நற்குணம்தான். ஒரு மனிதனிடம் கல்வி அறிவு இருக்கிறது என்று சொன்னால் அந்த கல்வி அறிவை அழகுபடுத்துவதும் செல்வம்தான். ஒரு மனிதனிடம் இபாதத்துகள், வணக்க வழிபாடுகள் இருக்கிறது என்று சொன்னால் அந்த வணக்க வழிபாட்டுக்கு அழகு சேர்ப்பது அவரிடம் நற்குணம் இருப்பதுதான். ஒரு மனிதனிடம் நற்குணம் என்பது அறிஞர்கள் சொல்வார்கள், மீனுக்கு தண்ணீர் எப்படியோ அப்படித்தான். தண்ணீரை விட்டு மீன் பிரிந்து விட்டால் அதனுடைய கதி என்ன? அதே போலத்தான் ஒரு மனிதனிடம் எது ஒன்று இருந்தாலும் சரி, நற்குணம் இல்லை என்று சொன்னால் அவன் மனிதன் அல்ல. நற்குணத்தை கொண்டுதான் சமூகங்கள் உயருகிறது. நற்குணத்தை இழப்பதால் சமூகங்கள் தாழ்ந்து போகிறது. இதுதான் உலக நியதியாக இருக்கிறது. எனவேதான் மார்க்கம் குணத்திற்கு அவ்வளவு முக்கியத்துவம் அளிக்கிறது. ஹதீசுகளிலே நற்குணத்தை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவுக்கு சொன்னதனுடைய காரணமும் அதுதான். இந்த குணங்களை கொண்டுதான் எல்லோரும் உயர்வு பெறுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழகுபடுத்தியது எது? குணம்தான். அல்லாஹ் அவர்களுடைய குணத்தை தான் சொல்வான், அலா ஹுலுகின் அதீம் என்று. உங்களிலே சிறந்தவர்கள் நற்குணமுடையவர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வாங்க. அருமையானவர்களே, அந்த வகையிலே தான் நற்குணங்களில் ஏராளமான குணங்கள் இருக்கிறது. அதிலே ஒரு குணம் வஃபா என்று சொல்வார்கள். வஃபா என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு விதத்தில் தொடர்பு கொண்டவர்கள், நமக்கு உதவி செய்தவர்கள், இவர்களையெல்லாம் மறக்காதிருப்பது, பிறருடைய ஹக்கை பிறருடைய உரிமைகளை மறுக்காமல் இருப்பது, இதுதான் வஃபா என்பது. இந்த வார்த்தையானது அழகான பொருள் நிறைந்த ஒரு வார்த்தை. ஒவ்வொரு இடத்திலும் அதற்கு அந்த இடத்திற்கு ஏற்றவாறான பொருள் அமையும் வஃபா என்று சொன்னால். இந்த வஃபாங்கிற குணம் மிக உயர்ந்த குணம். இது கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் இருக்க வேண்டும், பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையில் இருக்க வேண்டும், நண்பர்களுக்கு இடையில் இருக்க வேண்டும். வியாபாரிகளத்தில் தொடர்பு ரெண்டு பேர் கூட்டாளிகளா இருக்கிறாங்கன்னு சொன்னா அவர்கள்ட்ட வஃபா இருக்கணும். ஒவ்வொரு இடத்திலும் அதற்குரிய பொருள் அமையும். இந்த வஃபாங்கிற குணம் இன்றைக்கு நம்மில் பலரிடத்திலே கிடையாது. கணவன் மனைவி வாழ்க்கையை எடுத்துக்கொள்வோமே, இந்த வாழ்க்கையில வஃபாங்கிறது என்ன? கணவன் மனைவியாக இணைந்தவர்கள் காலத்துக்கும் ஒருவர் மற்றவரை உள்ளத்துல அவங்களுடைய நேசத்தை சுமக்கணும். கணவனுடைய நேசம் மனைவி உள்ளத்துல இருக்கணும், மனைவியினுடைய அன்பு கணவன் உள்ளத்துல இருக்கணும். வாழும் காலத்தில் மட்டுமல்ல, வாழ்ந்த பிறகும் ஒருவர் மற்றவரை விட்டு பிரிந்த பிறகும் இருக்கணும். ஒரு அறிஞர் இருந்தாங்க, அல்லாமா மிக்ரீசி என்று ஒரு அறிஞர். ஒரு பெண்ணை நிக்காஹ் செய்தாங்க. அழகான பெண், நற்குணமுள்ள ஒரு பெண், ரெண்டு குழந்தைகளையும் பெற்றெடுத்தாங்க. அந்த அம்மா சீக்கிரமாக மூத்தாயிட்டாங்க சின்ன வயசுல. ஆனாலும் அவருக்கு அந்த மனைவி மீது அவ்வளவு பிரியம். தினமும் அந்த மனைவிக்காக இஸ்திக்பார் செய்வார், ஏதாவது ஓதி நன்மை எத்தி வைப்பார். அப்படி எத்தனை பேர் இருப்பாங்க யோசிச்சு பாருங்க. மனைவிக்கு குர்ஆன் ஓதி நன்மையை சேர்ப்பிக்கிறது அவர் செஞ்சுக்கிட்டே இருப்பார். அந்த பெண் அவரால் வாழ்க்கையில மறக்கவே முடியாத ஒரு பெண். ஒரு நாள் கனவுல தன்னுடைய மனைவியை பார்க்கிறார். மனைவிட்ட கேட்கிறாரு, நான் தினமும் உனக்காக அனுப்புகிறேனே, அது உனக்கு வருகிறதான்னு கேட்கிறார். அவங்க சொன்னாங்க, ஆமா, நீங்க செய்கிற இஸ்திக்ஃபார், எனக்காக நீங்க செய்கிற துவாக்கள் எல்லாமே வருகிறது, ஆனா அதற்கெல்லாம் நான் பிரதி உபகாரம் செய்ய முடியவில்லையேன்னு சொல்றாங்க அந்த அம்மா. இப்ப அவர் சொன்னாரு, கவலைப்படாத, நான் சீக்கிரமாக உன்னை வந்து சேர்ந்துருவேன்னு சொன்னார். இப்ப என்ன காட்டுகிறது இந்த கனவு? பிரிந்து அந்த உலகத்திற்கு போன பிறகு அந்த பெண்ணும் அவரை மறக்கல்ல, அவரும் அந்த மனைவியை மறக்கல்ல. இது கணவன் மனைவிக்கு மத்தியில் இருக்கிற வஃபா என்பது. இதெல்லாம் இந்த புரிந்துணர்வு இருந்தா இந்த தலாக்கு பிரச்சனைகள், பஞ்சாயத்துகள் இந்த வாழ்க்கையை ஒரு அர்த்தமற்றதாக இன்றைக்கு ஆக்கியிருக்கிறது. அவ்வளவு பிரச்சனைகளை பார்க்கிறோம். எவ்வளவு அழகானது ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில ஒருவர் மற்றவர் மீது எவ்வளவு அன்பு வைக்க வேண்டும், அதுவெல்லாம் இன்றைக்கு இல்லாமல் இருக்கிறது. அருமையானவர்களே, வஃபானா அதுதான். என்னோட ஒரு தடவை ஒருத்தர் தொடர்பு கொண்டா நான் காலத்துக்கும் அவரை மறக்கக்கூடாது. அல்லாஹ் சொல்வான், வமா வஜத்னா லிஅக்ஸரிஹிம் மின் அஹத். பெரும்பாலான மனிதர்களிடத்தில் இந்த வஃபாங்கிற குணமே இல்லாம போயிடுச்சுன்னு சொல்லி.